பார்க்கவே சாக்லேட் மாதிரி நல்லா ஷைனிங்காக சாக்லேட் கலரில் இருக்கிற இது நம்மளோட ஹெர்பல் ஷாம்பு ரெடி ஆகிட்டே இருக்குது. சோப்நட், சிகக்காய், வெந்தயம், செம்பருத்தி, பிரம்மி இதெல்லாம் நல்லா காய வச்சு அரைச்சி பொடி பண்ணி நம்ம வந்து நம்மளோட ஷாம்பில் ஆட் பண்ணுறோம். நான் இதில் சேர்த்துருக்க சோப் நட்டும் ஷிகக்காயோட சீட்ஸு தூக்கி போடாமல் நான் தொட்டியில் போட்டிருந்தேன். லாஸ்ட் வீடியோவில் நான் ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன், இதெல்லாமே நான் தொட்டியில் போட்டிருக்கேன், வருதான்னு வெயிட் பண்ணலான்னு. அதே மாதிரி வந்ததையும் நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஹெல்த்தியாக நிறைய வளர்ந்துருச்சு. இதெல்லாம் பறித்து இனி வேறு வேறு இடத்துல மாற்றி வச்சாதான் பெரிய பெரிய செடிகளாக வரும். ஷிகக்காயோட செடி, சோப் நட்டு இப்போ தான் ஒன்று ஒன்று வருது. நாலஞ்சு செடிகள் பெருசாகவே வளர்ந்துருச்சு.
பிரம்ம வழுக்கைன்னு சொல்கிற பிரம்மி எல்லா தொட்டிலையும் போட்டு வச்சுருக்கேன்.
இதெல்லாம்.
வழுக்க மண்டையில் கூட முடி வளரும். நம்மளோட ஹேர் ஆயில், ஷாம்பு ரெண்டுலேயும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்மளோட ஷாம்பு ரெடி ஆகிடுச்சு. அண்ட் இதனை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.